ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை சொல்லுகிறது மனுஸ்மிருதி சொல்லுகிறது அவனாகச் சிறந்த கல்வியாளன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் நம் பாட்டன் அணிவு அறிவு அனுபவ அறிவை பற்றி அறிஞர் கோட்பாடு வந்து அதே நிலையில் தான் இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் எப்படி எல்லாருக்கும் எல்லாம் எப்படி கல்வி மறுக்கப்பட்ட நானும் பல ஆயிரம் ஆண்டுகளாக கல்வி கற்றுக்கப்பட்ட கல்வி பெற்றுக் கொள்ள வாய்ப்பு இருந்த அவனும் அவனுடைய சந்ததியும் எங்களுடைய சந்ததியும் இந்த தலைமுறையில் படிக்க தொடங்கிய நாங்கள் இரண்டு பேரும் பொதுத்திறன் போட்டியிலே அரசு வேலை வாய்ப்புகளிலே ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் இது எப்படிப்பட்ட சமூக நீதி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பேசுபவர்கள் மன நோயாளிகளை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று பாட்டனர் அயோத்திதாசர் கேட்கிறார் எனக்கு இடுப்புக்கு கேளு காலால் நடக்க முடியாது அவர் தினந்தோறும் உடற்பயிற்சி கூடத்திற்கு போய் உடலை உறுதி செய்து கொள்கிறார் இரண்டு பேரும் ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கொட்டை இது எப்படிப்பட்ட சமத்துவம் இது எப்படிப்பட்ட சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக நீதி இன்று வரை கல்வி முறை எப்படி இருக்கிறது சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள் நாங்கள் சிம்மிழி விளக்கிலே படிக்கிறோம் தனி பயிற்சி வகுப்பு வைத்துக் கொள்ள ஆசிரியர் எங்களுக்கு வசதி இல்லை எங்கள் பள்ளிகளில் கழிவறை இல்லை கரும்பலகை இல்லை குளிரூட்டி இல்லை விளையாட்டு திடல் இல்லை எண்ணற்ற வசதிகள் குறைவு ஆனால் என் நகர்ப்புறத்தில் படிக்கிற மாணவன் கையிலும் இருக்கிற பாட புத்தகம் ஒன்று அவன் தனித்திறன் பயிற்சி எடுத்துக் கொள்கிறான் சிறப்பு வகுப்புகள் நடக்கிறது முதல் தர ஆசிரியரை நகர்ப்புறத்தில் பணியமர்த்துகிறார்கள் அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்களே என் என் தம்பி தங்களை முதல் தர ஆசிரியர்கள் ஏ கிரேட் ஆசிரியர்கள் நகர்ப்புறங்களில் இரண்டாம் தர மூன்றாம் தர ஆசிரியர் பெருமக்கள் சிற்றூர்களில் இங்கே கல்வி கற்றுகிற மாணவர்கள் வேலை வாய்ப்பில் பொது திறன் போட்டியில் ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட சமூக நீதி என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்களே சிந்தித்து பாருங்கள் இதை தகர்க்க வேண்டும் எல்லோருக்கும் சரியான சமமான தரமான கல்வி மருத்துவம் வேலை வாய்ப்பு வகுப்பாரி எந்த சாதியின் அடிப்படையிலே என்னை இழிவுபடுத்தி இவன் பள்ளிக்கூடத்திற்கு வரக்கூடாது படிக்கக்கூடாது இந்த தெருவிழை நடக்கக்கூடாது இந்த கோயிலுக்கு நுழையக்கூடாது குளத்திலே குளிக்கக்கூடாது என்று ஒதுக்கி புறந்தள்ளி வைத்தாயோ கல்வி வேலைவாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டதோ அதே சாதியின் அடிப்படையில் இவை எல்லாம் பெற செய்கிற வாய்ப்புதான் வகுப்பு வாரி என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பி தங்கிகள் ஒளிந்து புரிந்து கொள்ள வேண்டும் சாதி வேண்டாம் என்கிறார்கள் சாதி வாரி இடஒதுக்கீடு வேண்டும் என்கிறார்கள் வகுப்பாரி பிரதித்துவம் இடப்பங்கீடு வேண்டும் என்கிறார்கள் பசின்னா பசி எப்படி போகும் சாப்பாடு போட்டால் தான் போகும் சாப்பாடு போடணும் இல்ல அவரவர் பசிக்கேற்ப ஒரே ஒரு வேலை சாப்பிடும் ஒரே மாதிரி உணவுனா அவங்க கூடுதலாக ஒரு கை போடணும் அப்படிதான் அதுதான் சமூக நீதி இந்த சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் வேத இதிகாசங்கள் எதுக்கு வந்தது வேதங்கள் எல்லாம் எதற்கு வந்தது மானுட சமூகத்தை சீர் செய்து நெறிப்படுத்தி ஒழுங்கமைப்பதற்கு கொண்டு வந்தது இந்த வேதங்கள் இந்த புராணங்கள் இந்த இதிகாசங்கள் என்று நம்பப்படுகிறது ஆனால் இந்த வேதத்தை இந்த இதிகாசங்களை இந்த புராணங்களை ஒரு குறிப்பிட்ட சமூகம்தான் படிக்க முடியும் ஓத முடியும் என்கிற என்கிற நிலை இருக்குமானால் இது எப்படிப்பட்ட அநீதி எப்படிப்பட்ட ஒடுக்குமுறை இந்த குறிப்பிட்ட சமூகத்தை இந்த சாதி வகுப்பினரை தவிர யாரும் அதை தொட்டு படிக்கக்கூடாது ஓதக்கூடாது என்ற நிலை இருந்தால் ஓதப்பட்ட வேதம் என்று சொல்லப்படுவது நம்பப்படுமானால் தன்னுடைய படைப்பிலே உருவாக்கப்பட்ட மானுடர்களின் பிள்ளைகளில் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாட்டை சாஸ்திரம் சொல்லுகிறது மனுஸ்மிருதி சொல்லுகிறது அந்த மனுஸ்மிருதியை உருவாக்கியவன் இறைவன் கடவுள் என்றால் அந்த கடவுள் உண்மையிலேயே கடவுளா அவனுக்கு கருணை என்ற ஒன்று இருக்கிறதா இதை நம்புங்கள் இந்த வேத இதிகாசங்கள் இந்த மனுஸ்மிருதி இந்த புராண இதிகாசங்கள் இதையெல்லாம் என்ன சொல்லுது அப்படியே கடைப்பிடிங்கள் என்று சொல்பவன் கருணை என்பதற்கும் அவனுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா இதை எப்படி ஏற்க முடியும் என்கிறார் நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் இதே தான் பின்னாளில் வந்த ராமசாமி அவர்களும் இதே கருத்தை தான் பின்னாடி எடுத்து வைத்த நிலத்தில் பகுத்தறிவு முற்போக்கு கடவுள் மறுப்பு இறை மறுப்பு இதற்கெல்லாம்